சென்று மானுடர்களை தட்டி எம் இனத்திற்கு இழைக்கப்பட்ட பாருங்கள் இணைந்து வாழ்கிறீர்களா தனித்தமிழமாக வேண்டும் மற்றவர்களுக்கு அரசியல் கட்சி தேர்தல் இது நமக்கு போர் தன்மான போர் இனமான போர் உரிமை மீட்பு போர் நிலம் காக்கும் போர் நிலத்தின் வளம் காக்கும் போர் இவர்களிடம் இருந்து நம் மண்ணை மக்களை மீட்க காக்க நாம் தொடுக்கிற புரட்சிகர அரசியல் போர் நம் தலைவனின் ஆயுதம் மிச்சம் வைத்ததை அவன் பிள்ளைகள் நம்முடைய அறிவாயுதம் ஏந்தி அரசியல் புரட்சி வென்று முடிக்க வேண்டும் இனப்படுகொலைக்கு இன்றைக்கு நமக்கு நிகழ்ந்த அநீதிக்காக பேசுவதற்கு ஒருத்தன் இல்லை ஆனால் நம்மிடத்தில் அதிகாரம் இருந்தால் உலக நாடுகளில் எல்லாம் தமிழ்நாட்டு அமைச்சர்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்கு சென்ற நாம் தமிழர் கட்சி பார் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என் இனம் எப்படி கொல்லப்பட்டது என்ற ஆவணத்தை சேமித்து காணொளி ஆவணம் அச்சாவணமாக எடுத்துக்கொண்டு உலக நாடுகள் எல்லாம் எனக்காக பேசுகிற தேசிய இன பெருமக்கள் சீக்கியர்கள் வங்காளிகள் குஜராத் வங்காளிகள் திரிபுரா மணிப்பூர் நாகாலாந்து கர்நாடகா எல்லா மாநிலங்களும் தேசிய இனங்களின் ஒருமைப்பாட்டுக்கு உழைத்துக் கொண்டிருக்கிற பெருமக்கள் காஷ்மீர் எல்லா மாநிலத்திலிருந்தும் என்னோடு நிற்க என் உடன் பிறந்த தேசிய மக்கள் நிற்கிறார்கள் அவர்களோடு உலகெங்கும் சென்று மனசாட்சியுள்ள மானுடர்களை தட்டி எம் இனத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதியை பாருங்கள் எங்களை கொன்று குவித்த கொடுங்கோலை பாருங்கள் ஒரு பொது அரசியல் தீர்வுக்கு வாருங்கள் என்ன தீர்வு ஒரு பொது வாக்கெடுப்பு ரெஃபரண்டம் உலகில் எத்தனையோ நாடுகள் பிரிந்திருக்கிறது நார்வே சுவீடன் கிழக்கு தைமோர் மேற்கு தைமூர் இப்படி எத்தனையோ நாடுகள் அண்மையில சேர்வியால் இருந்த கொசோவா தெற்கு சூடான் இப்படி எத்தனையோ நாடுகள் பிரிந்து பிறந்திருக்கிறது அப்படி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒரு அரசியல் தீர்வுக்கான வாய்ப்பு என்ன வாய்ப்பு பொது வாக்கெடுப்பு ஒரு முன்வைப்பு தமிழீழையின் சொந்தங்கள் இடத்திலே ஒற்றை இலங்கை ஒரே ஆட்சிக்குள் இணைந்து வாழ்கிறீர்களா தனித்தமிழ் இளமாக மீள்கிறீர்களா என்ற கோரிக்கையை முன்வைத்து ஒரே இலங்கைக்குள் வாழ்கிறோம் என்று எமது மக்கள் வாக்களித்து விட்டால் நாங்கள் வாய் வாய்மூடி மவுனிக்கிறோம் தனித்தமிழ் ஈழமாக மீள்கிறோம் என்று வாக்களித்து விட்டால் எங்களை தனித்தமிழ் ஈழமாக தனித்தமிழ் சோசலிச குடியரசாக பிரித்து அறிவித்து பிரகடனப்படுத்துங்கள் விடுதலை பெற்ற ஒரு இனத்தின் மக்களாக எங்களை வாழ விடுங்கள் என் அன்பிற்குரிய சொந்தங்களே என் அருமை பெற்றோர்களே அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளே ஒரு புழு ஒரு புழு உடம்பெல்லாம் முடிமுளைத்து ஒரு கூடு கட்டி அது லார்வா பருவத்தில் ஒரு கூடை கட்டி அந்த கூட்டுக்குள் இருக்கும் போது அதற்கு முடி முளைத்திருக்கும் அந்த முடியை ஒவ்வொரு முடியும் ஒவ்வொரு முறையும் தொட்டு தொட்டு திரும்பும் என்கிறான் அவ்வளவு வழியை தாங்கி அந்த பூச்சி சின்ன புழு இருக்கும் என்கிறான் மரணத்தின் வழியை தாங்கி தாங்கி எல்லா முடிகளையும் உதிர்த்த பிறகு அதற்கு இறக்கை முளைக்கிறது அந்த இறக்கை முளைத்து கூட்டை உடைத்து பறக்கிறது விடுதலை பெற்ற பறவையாக அதுதான் நீங்கள் பார்த்து ரசிக்கிற பட்டாம் பூச்சி வண்ணத்து பூச்சி அப்படி விடுதலைக்காக எண்ணற்ற மயிர்களை அல்ல உயிர்களை லட்சக்கணக்காக சிந்திய மக்கள் இறக்கை விரித்து நிற்கிறோம் சுதந்திர பறவையாக எங்களை விடுதலை பெற்ற இனத்தின் மக்களாக உலக அரங்கிலே இந்த பூமி பந்திலே பறக்க அனுமதிதாரங்கள் உலகத்தீரே இந்த நிலையை இந்த மகன் இன்றைக்கு கெஞ்சிக்கொண்டு நிற்கிறேன் என்னை நீ தவிர்த்து விட்டு போகலாம் இந்த கூட்டம் சிறியவர்கள் கூட்டம் என்று எழுதி வைத்துக் கொள் இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு சரியாக இன்னும் ஆறு மாதங்கள் என்னை நீ தவிர்த்து விட்டு செல்ல முடியாது என்னை நீ மறைக்கலாம் நான் முன் வைக்கிற அரசியலை ஒருவராலும் தவிர்க்க முடியாது மறைக்க முடியாது நீ கொம்பன் கொம்பாதி நிலையம் எல்லாரும் பண்ணி பார்த்தான் அரிட்டாப்பட்ட குலதெய்வம் கோயில் வாசலில் நின்று சொன்னேன் இந்த குலதெய்வத்தின் மேலே ஆணை இந்த மகன் இருக்கிறவரை ஒரு கல்லை கூட எடுக்க முடியாது என்று பேனாசிலை வைத்தே தீரும் என்று வச்சு பார் படையில் எத்தனை வீரர்கள் என்பதை பொறுத்தல்ல வலிமை படையில் எத்தனை வீரர்கள் ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள் என்பதுதான் படையின் வலிமை இங்கே நிற்கிறவன் எல்லாம் வெறி கொண்ட வேங்கைகள் அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி ஊற்றால் இவனும் எதிர் நிற்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் இருப்பவர்கள் உணர்ந்து கொண்டு வேலை செய்ய வேண்டும் என் அன்பு தம்பி தங்கைகளே நம்மால் முடியுமா இது சாத்தியமா என்று எண்ணாதீர்கள் தம்பி தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்வது மேலானது முந்திக் கொண்ட கல் கோயிலின் வாசலில் படிக்கலாக இருக்கிறது கடைசி வரை காத்திருந்த கல்தான் கலசம் ஏறுகிறது நீ கடைசிவரை வரை காத்திருந்து விட்டாய் விரைவில் கலசம் ஏறுவாய் ஒரே மலையில் இருந்து வெட்டி கோயிலிலே படிக்கல்லாக இருக்கிறது அதை மிதித்து மிதித்து பக்கத்திலே இருந்து உடைக்கப்பட்ட கல் உள்ளே கோயிலில் சாமி சிலையாக இருக்கிறது கோயிலை பூட்டிவிட்டு போன பிறகு படிக்கலாக இருக்கிற கல் உள்ளே சிலையாக இருக்கிற கல்லிடம் கேட்கிறது என் உடன் பிறந்தவனே என் தங்கைகளே என் பேரன்பு மிக்க பெற்றோர்களை கேட்கிறது ஏய் மச்சான் ரெண்டு பேரும் ஒன்னாவது ஒட்டி இருந்தோம் ஒருத்தன் ஒருத்தந்தாண்டா வெட்டி எடுத்தான் நான் காலுக்கு கீழே படிக்கலா இருந்து மிதிபடுகிறேன் நீ உள்ளே வழிபடுகிற இடத்திலிருந்து இருந்து எல்லோரும் உனக்கு பூஜை புனஸ்காரம் செய்து பல சேகம் எல்லாம் செய்து விழுந்து விழுந்து கும்பிடுகிறானே ஏன் என்று கேட்டதற்கு அந்த சாமி சிலையாக இருந்த கல் சொன்னது மச்சான் நீ ஒரே அடியில் கீழே விழுந்து விட்டாய் அதனால் படிக்கலாக படுத்து கிடந்து மிதிபடுகிறாய் நான் இந்த மூக்கு மூக்கு இதுக்கு மூவாயிரம் அடி தாங்கி டே என் கழுத்து இருக்குவார் கழுத்து அதுக்கு ஏழாயிரம் அடி என் கண்ணுக்கு கணக்கில்லாத அடி என் நெத்திக்கு நினைக்க முடியாத அளவுக்கு அடி என் காலுக்கு பல ஆயிரக்கணக்கான அடி என் கைகளுக்கு பல ஆயிரக்கணக்கான அடி உளியின் வழி தாங்கியதால் மக்கள் வழிபடுகிற பேரொழியாக நின்று கொண்டிருக்கிறேன் தொடர்ந்து தோற்று தோற்று அவமானம் ஏச்சு பேச்சு கேடு கட்ட விமர்சனங்களை தாங்கி தாங்கி நிற்கிற நாம் இந்த மக்கள் போற்றப்படக்கூடிய வென்று நிற்போம் நீ உறுதியாக இதை நம்பு தம்பி என்னையை என்னையை உன் மகனை உன் உடன் பிறந்தவனை உன் மாமனை உன் சித்தப்பனை பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் தேட மாட்டான் போராட்ட களத்தில் தனக்கான தலைவனை எவன் தேடுகிறானோ அவன்தான் உன் மகன் உன் உடன் பிறந்தான் என்னையை தேடுவான் காற்றடிக்கும் திசையெல்லாம் பறக்கிற பதர்கள் நம் வாக்காளர்கள் அல்ல புயலே அடித்தாலும் அசையாது அதே இடத்தில் கிடக்கிற வீரிய மிக்க விதை நெல் மணிகளே நம்முடைய வாக்காளர்கள் நான் ஒரு விதை நெல் நீ ஒரு விதை நெல் என் அன்பு பிள்ளைகளே என் அருமை பெற்றோர்களே பேரன்புமிக்க என் தம்பி தங்கைகளே ஒரு நெல்லடா ஒரு நாற்று ஒரு நெல் ஒரு நாற்று அந்த ஒரு நாட்டை எடுத்து நடுகிறோம் ஒற்றை நடவு அதைத்தான் ஒற்றை வைக்கோல் புரட்சி என்று மாசானு புக்காக்க சொல்கிறான் நம்முடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அதைத்தான் சொல்கிறார் ஒற்றை நாற்று நடவு ஒரு நாற்று அந்த நாற்று எண்பது நாற்றாக மாறுகிறது நூறு நாற்றாக மாறுகிறது வெடித்து வெடித்து என்னுடைய தம்பி என்னுடைய தம்பி சிவராமன் உருவாக்கி கொண்டிருக்கிறான் நம்முடைய அப்பா வழியிலே ஒரு நாற்றை நட்டால் நூறு நாற்று நினைத்து பாரடா ஒரு கதில் இருபது நெல்மணிகள் என்றாலும் நூறு நாட்டில் இரண்டாயிரம் நெல்மணிகள் நீ விதைத்தது ஒரே நெல்லை அது விளைவித்தது இரண்டாயிரம் நெற்களை இங்கே எத்தனை ஆயிரக்கணக்கான விதை நெல்கள் நீயும் நானும் முளைத்தால் எத்தனை லட்சக்கணக்கான விதைகள் என்பதை நீரி புரிந்து கொள்ள வேண்டும் விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்கிறான் இங்குதான் விதைத்தவன் உயிரோடு இருக்கிறான் உறங்கவில்லை விதைகளும் உறங்கவில்லை முளைத்துக்கொண்டே கொண்டே இருக்கிறது விழுவதெல்லாம் அழுவதற்கு அல்ல எழுவதற்கே வீழ்வதல்ல தோல்வி வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி ஒன்று விழ ஒன்பதா அல்ல ஒன்று விழ நாம் ஒரு நூறாய் எழுவோம் விழுவோம் விழுவோம் விதையாய் விழுவோம் எழுவோம் எழுவோம் விடுதலையாய் எழுவோம் நம் இலக்கு உறுதி செய்யப்பட்டுவிட்டது நம் வெற்றி உறுதி செய்யப்பட்டுவிட்டது நம் பாதை மிகச் சரியானது நம் பயணம் மிகச் சரியானது தூரம் சற்று மிகச் சற்று பாதையை சுருக்க வேண்டியதில்லை பாதையை குறைக்க வேண்டியதில்லை பயணத்தை மாற்ற வேண்டியதில்லை மாறாக உடன் பிறந்தவனே நம் கால்களை உறுதி செய்வோமடா நம் கால்களை உறுதி செய்து களத்திலே பயணிப்போம் அடுத்தவன் தோல் மேலே ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று நான் உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானது விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் பிரதமர் ஐயா நேர் அவர்கள் பேசியது என்றாவது ஒரு நாள் தோற்க போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்ல போகிற ஒரு கோட்பாட்டை தத்துவத்தை ஏற்று அதற்காக நான் போராடி தோற்று போவதையே மேலானது என்று அவர் பேசியது நமக்காகத்தான் நமக்காகத்தான் ஒன்றை நீ கவனித்துக்கொள் நமது முன்னவர்கள் தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழந்தவர்கள் நாம் நாம் அதை போல தற்காலிக வெற்றிக்கு நிரந்தர தோல்வியை தற்காலிக தோல்விக்கு நிரந்தர வெற்றியை நான் தழுவ தயாராக இல்லை தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவ தயாராக இல்லை அதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம் வந்தது இங்கு இருக்கிற ஆட்சியாளர்களை போல ஆட்சி செய்யல நம்மருமை தலைவன் கண்ட கனவை இந்த நிலத்தில் நிறைவேற்றி காட்ட நமது முன்னவர்கள் அறத்தின் வழி நின்று நின்ற ஆட்சி செய்த அந்த ஆட்சி முறையை இந்த நிலத்தில் நிகழ்த்தி காட்ட நாம் களத்திலே நிற்கிறோம் எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் எண்ணரும் தம்பி தங்கைகள் தோல்வி தோல்வி அல்ல தோல்வி தோல்வி அல்ல என் உடன்பறந்தானே தோல்வி நிலைய நினைத்தான் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமை என நினைத்து தாயின் கனவை மீதிக்கலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா ரத்தின்ப்பங்கள்ும்கலா உரிமையை இழந்தோட இழந்தோ உணர்வை இழக்கலா உணர்வை கொடுத்து உயிராய் கனவை வளர்ப்பறக்கலாம் ஒப்பற்ற தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் அவர்கள் சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகளே புரட்சி எப்போதும் வெல்லும் நமது வெற்றி நாளை அதை சொல்லும் இம்முறையும் எவரோடும் கூட்டணி சேராது தனித்தே நாம் தமிழர் கட்சி களத்திலே நிற்க இருக்கிறோம் சீபா ஆதித்தனாரை பார்த்தோம் சிவன் மாப்போசியை பார்த்தோம் என்றார்கள் அவர்கள் சீமானை பார்த்ததில்லை இந்த களத்திலே பார்ப்பார்கள் என்னரும் தமிழ் சொந்தங்களே உலகெங்கும் வேர் பரப்பி வாழும் என் அருமை தமிழ் மக்களே எளிய பிள்ளைகள் உங்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வலிமை தர உங்கள் கைகளை எங்களுக்கு தந்து வலிமை மிக்க அரசியல் படையாக மாற்றுங்கள் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழன்